கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே, நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, எனக்குள்ள எல்லாம் உனக்கு தந்துவிட்டேன் என் கோமலமே. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாம் அங்குசமும் கரும்பும் அங்கியும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. மகாமந்திர புஷ்பார்த்தம். ஓம். தெய்வத்தை வேண்டிங்க, பிள்ளையாரை வேண்டிங்க, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிங்க. வீட்டுக்கு வந்த நேரம் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். வீட்டில் செல்வம் சேரணும், புகழ் சேரணும். சீக்கிரமாக பெரியவருக்கு சின்னவருக்கு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு மருமக வரணும், பேரன் பேத்தி வரணும். அந்த பேரன் பேத்தியை நான் நல்லபடியாக ஆளாக்கணும், நல்லா படித்து நல்லபடியாக ஆளாக்கணும். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைய எடுத்துக்கின்னு ஜாலியாக தமிழ் தாய் நாட்டுல சுற்றி வரணும். அனுகிரகார்த்தேஷ
நீங்க சொல்றது நல்லாதான் இருக்குது.
அனுகிரகார்த்தேஷ பிரீதிர்த்தம் அனுகிரகாணாம் பிரீதிர்த்தம். ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜா.